வேலை முடிஞ்சோடனே காய்கறிலாம் கொஞ்சம் வாங்கலாம்னு சொல்லிட்டு காய்கறி கடைக்கு போயிருந்தோம். போயிட்டு தக்காளி, வெங்காயம், மாங்காய், கொஞ்சம் காய்கறிகள் மட்டும் வாங்கினோம். மாங்காய் வந்து மாங்காய் பச்சடி செய்யலாம் அப்படின்றதுக்காகவே வாங்கினேன். அத்தைக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் செஞ்சு கொடுக்கலான்ட்டு. சாண்ட்ராக்கு பிடிச்ச ப்ளூபெர்ரி இருந்ததாங்க. சாண்ட்ரா இது வரைக்கும் ப்ளூபெர்ரி சாப்பிட்டதில்ல. ஆனால் என்கிட்ட கேட்பா, அம்மா எனக்கு ப்ளூபெர்ரி வாங்கி கொடுங்க, நான் இது வரைக்கும் டேஸ்ட் பண்ணதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் 200 ருபீஸ்னாங்க. இப்போதைக்கு 200 ருபீஸ் கொடுத்து வாங்குற அளவுக்கு இல்லை, அதனால வந்து நான் அப்புறமா வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அந்த தம்பி வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறத கேட்டுட்டு, நானும் என் வீட்டுக்காரரும் பேசுறதை பார்த்துட்டு 10 ரூபா கம்மியாக கூட கொடுங்கக்கா, பரவாயில்ல எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. இல்லைப்பா வேண்டான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஏன்னா வந்து நாங்கள் பசங்கிட்ட சொல்லி வச்சுருக்கோம், எது கேட்டாலுமே அப்பாவுக்கு சம்பளம் வந்தோடனே வாங்கிக்கலாம், சம்பளம் வந்தோடனே வாங்கிக்கலாம் அப்படி தான் சொல்லி வச்சுருக்கோம். இதையும் வீட்டில் போயிட்டு சொன்னோம். ப்ளூபெர்ரி பார்த்தோமா, நான் உனக்கு வாங்கி கொடுக்குறேன், அப்பா சம்பளம் வாங்கினோம் அப்படின்னு. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டா. இந்தமாரி சொல்லும் போது அடமும் பிடிக்க மாட்டா, இல்லைன்னு எனக்கு வாங்கி கொடு அப்படின்னு சொல்லுவாள். காய்கறி வாங்குற விலைக்கு கறிமீனே வாங்கிடலாம் போல். ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்குது எல்லாமே. புதினா மட்டும்தான் 3 கட்டு 10 ரூபான்னு கொடுத்துருந்தாங்க. மழையில் அழுகிறதுனால அப்படி கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. எல்லாமே கொஞ்சம் விலை ஜாஸ்தி தான். என்ன பண்ணுறது, ஆனால் காய்கறி இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாதே. கறிமீன் செய்யறதுக்கு கூட தக்காளி வெங்காயம் வேணும்ல. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். தனியாகவே மருந்து பாட்டில் எடுத்துன்னு வந்து கொடுத்து எனக்கு மருந்து ஊற்றுமான்னு சொல்லுவாள். மருந்துக்கெல்லாம் பயப்பட மாட்டா, நல்ல குழந்த. எவ்வளோ மருந்து ஊற்றினாலுமே குடிச்சிடுவா. சளி பிடிச்சிருக்கு.